ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஷ்டி. ஸோ அதனால் முருகருக்கு வெத்தலை தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக வெத்தலை வந்து பறிச்சிட்ருக்கேன். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது சமீபமாக நான் வச்ச ஒரு செடி தான். அதில் இப்போ தான் புது இலைகள் வர ஆரம்பிச்சிது. ஸோ மொத மொத வந்த இலையை நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தான் பறிச்சிட்ருக்கேன். ஸோ மழை வந்தனால செடியும் நல்லாவே வளர்ந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டிப் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. சமீபமாக நான் கோயிலுக்கு போகும்போது நான் கவனிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றும் போது ஒரு சிலர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதாவது சாதாரண விஷயந்தான். அதாவது விளக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு தீபம் ஏற்றும் போது அது சரியாக எரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த தீக்குச்சியை ஒரு பத்து குச்சி போல் அவங்க வரைஞ்சி வைப்பாங்க. ஸோ அப்பயுமே வந்து சரியாக பத்தாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி சங்கடமாக ஃபீல், நான் ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் சரியாக எரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சமீபமாக கூட நான் அதை வந்து பார்த்தேன். அதாவது இந்த ஆடிப்பூர விழாவுக்கு கோயிலுக்கு போயிருந்தப்போ அப்போ கூட ஒரு அம்மா வந்து இது போல் அந்த தீக்குச்சி வந்து பருத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது சரியாக எரியவே மாட்டேங்குது. ஸோ அதுக்கு ஒரு சின்ன டிப்பை நான் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக தான் பொதுவாகவே விளக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா, அதுவும் குறி மண் விளக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் எந்த விளக்காக இருந்தாலும் அந்த திரியை வந்து நுனிப்பகுதியில் நல்லா திரித்து மேல் நோக்குன மாதிரி நீங்கள் வச்சு ஏற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாதாரணமாக திரியை நல்லா திரித்து விட்டுட்டு நீங்கள் வச்சு தீபம் ஏற்றுனாலே அது சீக்கிரமாக ப பற்றிக்கும். இல்லை அதுவும் உங்களுக்கு வந்து சரியாக நம்ம தீ பற்றி வச்சாலும் சரியாக எரியலை அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா, இல்லை கோயில் பக்கம்லாம் நம்ம போய் தீபம் ஏற்றுமோ அங்கே காற்று வந்து அதிகமாக அடிச்சுட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் என்ன பண்ணலாம்னா சாதாரணமாக ஒரு சின்ன கற்பூர துண்டை எடுத்து அந்த திரி மேலே தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ அது போல் நீங்கள் வச்சிங்கனாலும் உடனே அந்த தீ வந்து பற்றிக்கும். அப்போ உங்களுக்கு எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் உடனே நம்ம தீ பற்றி வச்சாலும் அழகாக அந்த தீபம் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் இருக்கும். சாதாரண ஒரு சின்ன டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை தெரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கெல்லாம் போகும்போது அழகாக இது போல் தீபம் ஏற்றுங்க, உடனே தீபமும் அழகாக எரிய ஆரம்பிக்கும். ஸோ பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த ஒரு சின்ன டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.